அந்த சிறு புஸ்தகம், Little Book, இது சின்ன டாபிக் தான், பேருக்கு ஏற்ற மாதிரியே சிறு புஸ்தகம். Bible நம்ம கையில் எப்படி இருந்துச்சுன்றத ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பாக புதிய ஏற்பாடு. ஏன்னா பழைய ஏற்பாடு யூதர்கள் காலத்துலேருந்தே நம்ம கையில் இருக்குது இல்லைங்களா? எதுக்காக இந்த டாபிக் எடுத்தோம்னாக்க, இந்த சிறு புஸ்தகத்தை பற்றின ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், ஒம்பது, பத்து, பதினொன்று, நாலு ஸ்லைடில் நான்கு வசனங்கள் இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ வாசிக்கலாம் இந்த நான்கு வசனங்களையும். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரம் எட்டு முதல் பதினொன்று வசனங்கள்.
நான் வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சத்தம் மறுபடியும் என்னுடனே பேசி, சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற தூதனுடைய கையில் இருக்கும் திறக்கப்பட்ட சிறு புஸ்தகத்தை நீ நீ போய் வாங்கிக்கொள் என்று சொல்ல, நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு கசப்பாயிருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனைப் போல மதுரமாயிருக்கும் என்றான். நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன். என் வாய்க்கு அது தேனைப் போல மதுரமாயிருந்தது. நான் அதை புசித்தவுடனே என் வயிறு கசப்பாயிற்று. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான்.
ஆமென். இதுல இந்த எட்டாவது வசனத்துல, நான் வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சத்தம் மறுபடியும் என்னுடனே பேசி சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற தூதனுடைய கையில் இருக்கும் திறக்கப்பட்ட சிறு புஸ்தகத்தை, it's a little book, சிறு புஸ்தகமாக இருந்தது, நீ போய் வாங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த சத்தம் கேட்குது. யோவான் என்ன பண்றாரு? நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்று ரொம்ப பவ்யமா கேட்கிறாரு. அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசின்னு சொல்லி சொல்றார். அந்த சிறு சிறு புஸ்தகத்தை வாங்கி நீ சாப்பிட்ரு அப்படிங்கிறார். இது உன் வயிறுக்கு கசப்பாயிருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாயிருக்கும் என்றான். அதன் பின்னாடி என்ன நடக்குது? அதை புசித்தேன்னு சொல்லி சொல்றார். இந்த புஸ்தகத்தை வாங்கி இவர் சாப்பிட்றார். இதெல்லாமே ஸ்பிரிச்சுவலாக எழுதப்பட்டிருக்குது. ஸோ புஸ்தகத்தை இவர் வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிட்ட பிறகு உனக்குள்ளார அந்த வார்த்தைகள் இருக்கு, நீ மறுபடியும் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் அப்படிங்கிறார். So what is this little book? அந்த சிறு புஸ்தகம் என்பது என்ன? இதுதான் Satan's war on Bible. So சாத்தான் வந்துட்டு தேவனுடைய வார்த்தை வந்துட்டு உங்கள் கையிலையும் என் கையிலையும் கிடைக்க விடாதபடிக்கு என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கிறான், அட்லீஸ்ட் லாஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் வருஷமா புதிய ஏற்பாடு நம்ம கையில் கிடைக்க விடாதபடிக்கு என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கிறான், நாம எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற இந்த ஒரு சின்ன சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம கையில் இருக்கிற Bible நம்ம சில சமயம் அசால்ட்டாக படிக்காம கூட இருப்போம் இல்லைங்களா?
பட் இதுக்கு பல பேர் உயிரை கொடுத்துருக்குறாங்க. இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, சொல்லப்போனால் ஐரோப்பாவில் வந்துட்டு நிறைய பேர் Bible ஐ டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக உயிரை கொடுத்துருக்குறாங்க. Bible ஐ வீட்டில் வச்சிருந்ததுக்காகவே உயிரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியெலாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ முதல் முதல்ல புதிய ஏற்பாடு, நமக்கு புதிய ஏற்பாடை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா பழைய ஏற்பாடு அது பெரிய புஸ்தகம் இல்லைங்களா? பழைய ஏற்பாட்டில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, நைன் டுவெண்ட்டி நைன். பழைய ஏற்பாட்டில் the number of chapters in the Old Testament nine twenty nine, தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. புதிய ஏற்பாட்டில் இரநூத்தி அறுபது, டூ சிக்ஸ்டி சாப்டர்ஸ். புதிய ஏற்பாடு சிறு புஸ்தகம், பழைய ஏற்பாடு கொஞ்சம் பெருசு தான். பட் இந்த Bible ஐ வந்துட்டு அந்த காலத்துலலாம் எப்படி தூக்கிட்டு போவாங்கன்னா, மத்தேயு ஒரு ஸ்க்ரோலாக இருக்கும், மார்க்கு ஒரு ஸ்க்ரோலாக இருக்கும், லூக்கா தனி வந்துட்டு ஒரு ஒரு சுருளாக வந்துட்டு இருக்கும், அடுத்து யோவான் தனி சுருளாக இருக்கும். புதிய ஏற்பாடுக்கு மட்டுமே இருபத்தி ஏழு புஸ்தகங்களை தூக்கிட்டு போவாங்க. இருபத்தி ஏழு ஸ்க்ரோல்ஸ். என்டையர் Bible ஐ யாருமே தூக்கிட்டு போகிறது கஷ்டம் அந்த காலத்தில். அறுபத்தி ஆறு புஸ்தகத்தையும் எடுத்துகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான வேலை. ஸோ இந்த பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் ஆவியானவர் வந்துட்டு அது சிரியாவில் இருந்த அந்தியோக்கியாவில் இருந்த கிறிஸ்தவர்கள் மூலமாக முதல் முதல்ல கிபி நூறு, ஏன்னா கிபி தொண்ணூத்தஞ்சில் தான் வந்துட்டு யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் கொடுக்கப்படுது. ஓரளவுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்லேயே வந்துட்டு சிரியாவில் இருந்த உண்மை கிறிஸ்தவர்கள் அது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக சேர்த்து என்டையர் Bible அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே ஸ்க்ரோல்ஸாக தான் இருக்குது, அது எல்லாமே புஸ்தக சுருளாக வந்துட்டு ஸ்க்ரோல்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ முதல் முதலில் அந்தியோக்கியாவில் சீஷர்களுக்கு என்ன பெயர் வந்துச்சு? கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிட்டு இல்லைங்களா? ஸோ சிரியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்டையர் Bible ஐ வந்துட்டு அவங்க ஒன்றா கம்பைல் பண்ணுறாங்க. பட் அதுக்கப்புறம் அந்தி கிறிஸ்து சபை ஒரு வேலை பார்த்துச்சு. அந்தி கிறிஸ்து சபை என்ன பண்ணாங்கன்னாக்க, லாட்டின் வல்கேட்டுன்னு சொல்லி நானூற்றி அஞ்சில் எல்லாத்தையும் லாட்டினில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. லாட்டினில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் லாட்டின் மட்டும்தான் படிக்கணும், வேற எந்த மொழியும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூலையும் பின்னாடி கொண்டு வந்தாங்க வந்துட்டு. ஸோ லாட்டின் வல்கேட் ஜெரோம் அப்படிங்கிற ஒரு மனுஷன் மூலமாக வந்துட்டு இது பிரிண்ட் ஆச்சு. பிரீஸ்ட் மட்டும், ரோமன் கத்தோலிக்க பாதிரியார்கள் மட்டும்தான் லத்தீன் படிக்க முடியும். Bible was a forbidden book. யாருக்கு? பொதுமக்களுக்கு, காமன் பீப்புளுக்கு வந்துட்டு Bible was a forbidden book, யாராலையும் படிக்க முடியாது. ஏன்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுக்குரிய அந்த ஏட்டு சுருள்கள் அந்த ஹீப்ரூ கிரீக்ல யாருக்கிட்டையுமே வந்துட்டு இருக்காது. லாட்டின் ஒன்று தான், அதுவும் ஒரு பங்குக்கு ஒரே ஒரு Bible. Bible எப்படி வச்சிருப்பாங்கன்னா செயினில் சுற்றி வச்சிருப்பாங்க அந்த காலத்துலலாம். ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி செயினில் சுற்றி யாரும் திருடிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி Bible இல் லத்தீனில் மட்டும் செயினில் வந்துட்டு சுற்றி வச்சிருப்பாங்க. ஸோ லாட்டின் வல்கேட் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நானூறாவது வருஷத்துல இருந்து தொடங்கி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் Bible யாராலையும் படிக்க முடியாத ஒரு புஸ்தகமாக தான் இருந்துச்சு. ஸோ ஹீப்ரூ கிரீக்கு லாட்டின்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது. பட் அதை ஒரு சிலர் கற்றுக்கிட்டாங்க.
யாருன்னா பிரான்ஸ்ல ஒரு உண்மை கிறிஸ்தவர்களுக்குரிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. வால்டன்சியன்ஸ் அண்ட் ஆல்பிகன்சிஸ் ரெண்டு கூட்டம் இருந்தாங்க. அந்த வால்டன்சியன்ஸ் வந்துட்டு அவங்க Bible ஐ அந்த காலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதை டிரான்ஸ்லேட் பண்ணது மட்டும் இல்லாம டிரான்ஸ்லேஷனை நிறைய காப்பீஸ் எழுதி அந்த ஐரோப்பா முழுவதும் கொண்டு போயிட்டாங்க. பட் கத்தோலிக்க சபை என்ன செஞ்சதுன்னா அவங்களெல்லாம் எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணாங்க. அனாத்தமா உங்களை வந்துட்டு இந்த சபையில் இரா இராதபடிக்கு முதல்ல கொலை செய்வாங்க. கொலை செய்யறதுக்கு முடியல. அந்த கொலை செய்த அந்த சரித்திரம் எல்லாமே ஃபாக்ஸஸ் புக் ஆஃப் மார்டேர்ஸ்ல வந்துட்டு இருக்குது. ஸோ கொலை செய்ய முடியலன்னா அவங்கள எக்ஸ்கம்யூனிகேட் பண்றோம், இன்னைக்கு அவங்கள வந்துட்டு ஊரை விட்டு தள்ளி வைக்கிறோன்னு சொல்ற மாதிரி எக்ஸ்கம்யூனிகேஷன் எல்லாமே பதிமூன்றாவது நூற்றாண்டுலே வால்டன்சியன்ஸ்க்கு நடந்திருக்குது. ஆல்பிகன்சிஸ், வால்டன்சியன்ஸ் இவங்கெல்லாம் உண்மை கிறிஸ்தவர்களாக இருந்து Bible ஐ நம்ம அப்படியே கடைபிடிக்கணும்னு சொல்லி இவங்க லோக்கல் லாங்குவேஜ்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணது எப்போனா கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவங்க லோக்கல் லாங்குவேஜஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் கத்தோலிக்க சபை என்ன பண்ணுச்சு, இந்த ஆல்பிகன்சிஸ் வால்டன்சியன்ஸ் இவங்க ரெண்டு பேருமே பிரான்ஸ்ல இருந்த உண்மையான கிறிஸ்தவர்கள். ஸோ இந்த உண்மை கிறிஸ்தவர்களை அவங்க பர்சிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல இருக்க அந்த டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது Council of Toulouse, the Catholic Church forbade reading or owning the Bible. Bible ஐ படிக்கவும் கூடாது, அதை வச்சிருக்கவும் கூடாது அப்படின்ற ஒரு கட்டளையை வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதுல கொடுத்தாங்க. குறிப்பா non Latin translations of the Bible it should be destroyed within eight days அப்படின்ற மாதிரிலாம் ரூல் போட்டிருக்கிறாங்க. லத்தீன் மட்டும்தான் வச்சிருக்கணும், அதுவும் யார் வீட்லையும் இருக்கக்கூடாது, அதுவும் பாரிஷ் பிரீஸ்ட் கையில மட்டும்தான் வந்துட்டு இருக்கணும்னு சொல்லி. ஸோ சாத்தானுடைய போராட்டம் எதன் மேல இருக்குன்னா தேவனுடைய வார்த்தையின் மேலதான் இருக்கு. அது யாரு கையிலும் கிடைச்சிடக்கூடாது. இன்னைக்கு பல பேர் வந்துட்டு என்ன பண்றாங்க, வாங்கி வச்சுக்கிட்டு படிக்கிறதே கிடையாது. இதுக்காக ஏகப்பட்ட பேர் வந்துட்டு உயிரை கொடுத்துருக்குறாங்க. இந்த வால்டன்சியன்ஸ், ஆல்பிகன்சிஸ் மன்றி இது மாதிரி ஆட்கள் எல்லாருமே அநேகர் உயிரை கொடுத்துருக்குறாங்க. கத்தோலிக்க சபையும் பிசாசனுடைய பிரதிநிதியா இருந்து இந்த Bible யார் கையிலையும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு போராட்டம் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து இந்த காலகட்டங்களை ஒன்றுனா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து ஒரு எழுநூறு ஆண்டுகளை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலில் வந்துட்டு கவுன்சில் ஆஃப் டரகோனா அப்படின்னு சொல்லி இருக்குது. அங்கே all non Latin Bibles must be burned. So முதல்ல வந்துட்டு நான் லாட்டின் பைபிள்ஸ் ஓன் பண்ணக்கூடாதுன்னாங்க, இப்போ வந்துட்டு எரிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த கவுன்சில் எழுதப்பட்ட வார்த்தை தான் இது. No one may possess the books of the Old and the New Testaments, and if anyone possesses them, he must turn them over to the local bishop within eight days so that they may be burned. So Bible ஐ எரிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டளை பிறக்க பிறப்பிக்கப்பட்டது. லத்தீன்ல மட்டும்தான் Bible இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டளை வெளிவந்தது. இது எல்லாமே ஐரோப்பாவில் Bible ஐ வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி சாத்தானுக்கு வேத வாக்கியத்தின் மேல ஒரு போராட்டம் வந்துட்டு இருந்துச்சு.
பட் முதல் முதல்ல இங்கிலீஷ் Bible ஐ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்த மனுஷன் தான் ஜான் வைக்லிஃப். இன்ஃபேக்ட் வை வைக்லிஃப் Bible இல் வந்துட்டு ஒரு அற்புதமான வசனம் இருக்கும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். இவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணார்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, தேவன் அந்த வார்த்தையாக இருந்தார். அதுதான் ஆக்சுவல் டிரான்ஸ்லேஷன். தேவன் அந்த வார்த்தையாக இருந்தார். வார்த்தை தேவன் இல்லை, தேவன் தாங்க வார்த்தை. ஸோ இதுதான் ஜான் ஒன் ஒன்னுக்கான ஆக்சுவல் டிரான்ஸ்லேஷன். வைக்லிஃபும் இப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணாரு, டிண்டேலும் இப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணாரு. இந்த டிண்டேல் Bible, வைக்லிஃப் Bible ரெண்டுலையுமே ஸோ வேர்ட் is God இல்லை, God is that word. So தேவன் தான் வார்த்தையாக இருக்கிறார். வார்த்தை தேவன்றதோட தேவன் தான் வார்த்தையாக இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. வைக்லிஃப் Bible முதல் முதல்ல ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுல இங்கிலீஷில் New Testament மட்டும் வந்துட்டு வந்துச்சு. ஸோ பிசாசுக்கு அவ்வளவு வந்துட்டு ஒரு கோபம். வைக்லிஃப் இறந்து போயிட்டாரு, அவருடைய எலும்புகளை எடுத்து கத்தோலிக்க சபையில எரித்தார்கள். இவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? வைக்லிஃப்லாம் இவங்கெல்லாம் பாதிரியார்கள். ரோமன் கத்தோலிக்க சபையில இருந்த பாதிரியார்களே கர்த்தர் வச்சு அவங்களுக்கு விரோதமாகவே திருப்பி விட்டார். இன்னைக்கு எப்படி என்னைய மாதிரி எக்ஸ் கேத்தலிக்ஸ் எல்லாம் வந்துட்டு கத்தோலிக்க சபைக்கு விரோதமாக திருப்புறாரோ அது மாதிரி அன்னைக்கே அவர் செய்திருக்கிறார். ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுல முதல் முதல்ல இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்துச்சு. பட் அதிகமாக இது ரொம்ப வந்துட்டு பரவல. இது ஒரு பர்ஃபெக்டான டிரான்ஸ்லேஷனாகவும் அந்த காலகட்டத்தில் இல்லை. ஒரு மனிதனுடைய எஃபர்ட் ஆண்டவருக்காக இவர் பெரிய காரியம் பண்ணியிருக்கிறாரு. ஆண்டவர் நிச்சயமா வந்துட்டு அவருக்குரிய அந்த நித்திய ஜீவனுக்குரிய அந்த ரிவார்டெல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கும். பட் வைக்லிஃப் Bible ஐ இவங்க ஃபர்பெட் பண்றாங்க. எப்பனாக்க இந்த புஸ்தகம் எப்போ வெளிவந்ததுன்னு பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இல்லைங்களா? எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு at the third Synod of Oxford, the Catholic Church proclaimed that it is a heresy to have an English Bible. English Bible வீட்டில் வச்சிருக்கிறது இது தேவ தூஷணம்னு சொன்னாங்க. இங்கிலீஷ் Bible ஐ குறிப்பாக அந்த வைக்லிஃப் எழுதின Bible ஐ ப்ரொஹிபிட்டட் புக்ஸில் வந்துட்டு வச்சிருந்தாங்க, படிக்கக்கூடாத புஸ்தகங்கள். இதை வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா உங்களையும் எரிச்சிருவோம், Bible ஐயும் எரிச்சிருவோம்னு சொல்லி. ஸோ இந்த அளவுக்கு பிசாசுக்கு வந்துட்டு Bible மேலே ஒரு மூர்க்க வெறி வந்துட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி நானூற்றி எட்டு இல்லைங்களா? அடுத்து அப்படியே வந்துட்டு வரும். So this is the invisible war. அந்த Little Book அப்படின்றத நம்ம இன்னும் ஒரு சில நிமிஷங்கள்ல அதுக்கான அர்த்தத்தை வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு ஆன்மீக பஞ்சம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமின் வரும்னு சொல்லி ஆண்டவர் ஆமோஸ் கிட்ட வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வாசிக்கலாம் ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
இதோ, நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல. கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும்ன்றார். அது எப்படிப்பட்ட பஞ்சம்? கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். ஸோ கிறிஸ்தவர்கள் மத்தியில Bible ஏ இல்லாம எப்படிங்க நித்திய ஜீவனுக்கு போறது? இப்படியெல்லாம் வந்துட்டு வசனம் கிடைக்காத பஞ்ச காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வந்துட்டு வசனம் கிடைக்காத பஞ்ச காலமாக ஒரு நானூறாவது ஆண்டிலிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் பெரிய பஞ்சம், வசனம் இல்லாத ஒரு பஞ்சம் இருந்ததை பார்க்குறோம். அதே போல் வந்துட்டு எல்லா உண்மை கிறிஸ்தவர்களையும் கொன்னுட்டோன்னு சொல்லி ப்ரொக்ளமேஷன் ஒன்று கொடுத்தாங்க. அவ்வளோ பேரை கொலை பண்ணி கொலை பண்ணி அவங்களே டயர்டாயிட்டு நம்ம எல்லாரையும் கொன்னுட்டோன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலில் வந்துட்டு ஃபிஃப்த் லேட்ரன் கவுன்சிலில் வந்துட்டு கத்தோலிக்க சபை பிரகடனம் பண்ணியது வந்துட்டு நம்ம உண்மை கிறிஸ்தவர்களை அவங்க ஹெரட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தேவதூஷணம் சொல்லுகிறவர்கள்னு உண்மை கிறிஸ்தவர்களை அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. உண்மை கிறிஸ்தவர்கள்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இரண்டு சாட்சிகள் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் கரெக்டாக மூன்று ஆண்டுகளுக்கு அடுத்து கர்த்தர் வந்துட்டு எழுப்புனாரு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு முடிஞ்சு இல்லைங்களா? அந்த Little Book எதுன்னு சொன்னாக்க அந்த Little Book வந்துட்டு அது தேவனுடைய வார்த்தை தான். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அந்த காலத்தில் அறுபத்தி ஆறு சுருள்களாக இருக்கும். நம்ம அதை வச்சோம்னு சொன்னாக்க இந்த பிளாட்ஃபார்ம் முழுக்க வந்துட்டு வைக்கலாம். அந்த அளவுக்கு அந்த புஸ்தக சுருள்களை யாராலையும் தூக்கிட்டு போக முடிய முடியாது. ஏன்னா பவுல் கூட ஒரு இடத்துல வந்துட்டு சொல்றான் இல்லைங்களா, திமோத்தி கிட்ட வந்துட்டு நீ வரும் பொழுது புஸ்தக சுருளை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்றான். ஏன்னா எல்லாத்தையும் அட் அ டைம்ல கேரி பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ யோவான் பார்த்தது பெரிய பெரிய ஸ்க்ரோலாக இருந்தது, ஒரு சின்னோண்டு புக்காக மாறிடுச்சு. யோவானுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி அது இவ்வளோ பெரிய ஸ்க்ரோல் வந்துட்டு சின்னோண்டு புக்காக மாறிச்சு. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை தான் கர்த்தர் அங்கே காமிச்சிருக்கிறார். பிரிண்டிங் ப்ரெஸ் வரும், பிரிண்டிங் ப்ரெஸ் மூலமாக வந்துட்டு பெரிய பெரிய ஸ்க்ரோல்ஸாக இருக்கிறது எவ்வளோண்டு Bible ஆக நம்ம கைக்கு அடக்கமாக இருக்கும் அப்படின்றத கர்த்தர் அங்கே பிரிண்டிங் ப்ரெஸ் டெக்னாலஜி அதன் மூலமாக Bible வந்துட்டு எப்படி சின்னதாக வரும் அப்படின்றதெல்லாம் கர்த்தர் காண்பித்திருக்கிறார். ஸோ பிரிண்டிங் ப்ரெஸ் வந்தது, குறிப்பாக Bible டிரான்ஸ்லேஷன் வந்ததுக்கு, குறிப்பாக அந்த கிழக்கத்திய ரோம ராஜ்யம் விழுந்து போனது முக்கியமான ஒரு வருஷம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த வருஷத்தை நாளைக்கு ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ கிழக்கத்திய இந்த ஃபோர் செவன்டி சிக்ஸ் ஏடி வந்துட்டு வெஸ்டர்ன் ரோமன் எம்பையருடைய அந்த fall fall of Western Roman Empire. But Eastern Roman Empire கான்ஸ்டன்டினோபிளுடைய வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணுல விழுந்து போச்சு. விழுந்து போறப்ப சில உண்மை கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்கன்னா யூரோப்பஸ் எஸ்கேப் ஆகி ஓடினாங்க. ஏன்னா கொலை செய்து இவர்களை கொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா Turkey, Ottoman Empire. Ottoman Empire அதை போல பெரிய கேலிஃபேட் இன்னைக்கு வரைக்கும் இருந்ததே கிடையாது. இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ்லாம் சொல்றாங்க சின்னோண்டு கேலிஃபேட்டாக இருக்கும். பட் ஆட்டோமன் எம்பையர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாடு இருந்துச்சு. ஸோ ஆட்டோமன் எம்பையர் இன்னைக்கு டர்க்கின்னு சின்னோண்டா இருக்குது. பட் இந்த ஆட்டோமன் எம்பையர் வந்துட்டு அவங்க ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையரை தகர்த்த பொழுது அங்கிருந்த உண்மை கிறிஸ்தவர்கள் தப்பிச்சு பொழைச்சு ஓடும் பொழுது சில ஒரிஜினலான ஹீப்ரூ கிரீக் டெக்ஸ்டெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டாங்க. கிளம்பி ஓடி ஐரோப்பா முழுக்க அவங்க ஓடிட்டாங்க. அப்பதான் ஆண்டவர் ரெஃபர்மேஷனை கொண்டு வரார். ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்றுக்கு பிறகு ரெஃபர்மேஷன் அப்பவே ஓரளவுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆயிரத்தி ஐநூறுகளில் வந்துட்டு வில்லியம் டிண்டேல் முதல் முதல்ல வந்துட்டு இங்கிலீஷ் Bible ஐ பிரிண்டிங் ப்ரெஸ்ல பிரிண்ட் பண்றார். பிரிண்டிங் ப்ரெஸ்ல அப்போ வந்துட்டு கேஜேவிலாம் வந்துட்டு அதன் பின்னாடி தான் பிரிண்ட் ஆச்சு. So the Gutenberg Bible, the Great Bible, Geneva Bible, Tyndale Bible, கட கட கடகன்ட்டு Bible எல்லாமே இங்கிலீஷில் பிரிண்ட் ஆகி வருது. அந்த கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காசு கொடுத்து Bible ஐ வாங்கி எரிச்சாங்க.
அது ஷிப்பிலெல்லாம் வச்சு அவங்க ஏற்றுமதி பண்ணும் பொழுது இதை நாங்கள் வாங்கிக்கிறோம்னு கத்தோலிக்க சபை அவ்வளோ பணம் கொடுத்து அந்த Bible ஐ வாங்கி எரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் இங்கே ஒரு சைடு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை வந்துட்டு வச்சு பிரிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. சாத்தானால போராட முடியல. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாத்தான் இந்த ஒரு விஷயத்துல தோத்து போய் தான் இருக்கான். ஸோ வில்லியம் டிண்டேல ஆண்டவர் பயன்படுத்தினாரு. பட் அவருக்கு நடந்த விஷயம், வில்லியம் டிண்டேலோட அந்த காப்பி இதுதான். இங்கிலீஷ் படிக்க முடியுதான்னு பாருங்களேன். In the beginning, beginning spelling பார்த்தீங்களா? So in the beginning was the Word, and the Word was with God, and God was that Word. இதுதான் ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன். தேவன் அவர் வார்த்தையாக இருக்கிறார். வார்த்தை தேவன்ல தேவன் தான் வார்த்தையாக இருக்கிறார். இப்படி தான் வில்லியம் டிண்டேலும் அதே போல வந்துட்டு ஜான் வைக்லிஃப் இவர்கள் இருவருமே இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணது தேவன் தான் வார்த்தையாக இருக்கிறார், வார்த்தை தேவன்ல தேவன் தான் வார்த்தை என்று எழுதி இருக்கிறது வந்துட்டு. ஸோ இதுதான் இந்த டிண்டேல் Bible. டிண்டேலுடைய Bible ஐ இப்போ கூட நீங்கள் வாங்குறதுனா இந்த மாதிரி அழகாக வந்துட்டு வாங்கிக்கலாம். பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்துட்டு இருக்கும். பட் வாங்குறதுனா ஆன்லைனில் வந்துட்டு ரீப்ரிண்ட் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ ரீப்ரிண்ட் வாங்குறதுனாலும் நம்ம தாராளமாக டிண்டேல் Bible ஆன்லைனில் அமேசானில் எங்கிட்டாவது வாங்குறதுனா தாராளமாக வாங்கிக்கலாம். பட் டிண்டேலுக்கு கிடைத்த பரிசு, இதனுடைய வருஷத்தை ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். ஸோ ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்துட்டு டிண்டேல் வந்துட்டு இங்கிலீஷ் Bible ஐ ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபிஃப்டீன் தேர்ட்டி சிக்ஸில் he was burnt alive. So அடுத்த ஆண்டவர் வந்துட்டு the great Bible னு ஒன்று கொடுக்குறாரு வந்துட்டு. So King Henry of England வந்துட்டு ஸோ கிரேட் Bible அப்படின்ற ஒரு Bible ஐ வந்துட்டு அச்சடிக்கிறதுக்கு அவர் மூலமாக ஆண்டவர் ஒரு கிரேஸ் கொடுக்குறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் வந்துட்டு ஸோ இது எல்லா சபைகள்லையும் இங்கிலாந்தில் வாசிக்கப்பட்ட முதல் Bible எதுனா the great Bible. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேட் Bible உக்கு அடுத்து த ஜெனீவா Bible அப்படின்றது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் ஜெனீவா Bible அடுத்து வந்துட்டு பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒவ்வொரு Bible ஆக வர வர பிசாசு வந்துட்டு அவனுடைய தோற்கும் காலகட்டம் நெருங்கிடுச்சு அப்படின்றது பிசாசுக்கு நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டன்பர்க் Bible ஜோஹனஸ் கூட்டன்பர்க் மூலமாக பிரிண்ட் ஆகுது. புரொட்டஸ்டன்ட் ரெஃபர்மேஷனுக்கு அடித்தளமாக இருக்கிறது இந்த Bible தான். ஸோ கிரேட் அவேக்கனிங், இந்த மிஷினரி ஊழியம் எல்லாமே பிலடெல்பியா சபையின் காலகட்டத்தில் வந்தது. ஸோ இது Bible ஐ அடிப்படையாக வச்சு தான் வந்துச்சு. பட் இன்னைக்கு இதை படிக்கிறதுக்கு ஆள் இல்லை இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு இந்த Bible ஐ படிக்கிறதுக்கு வந்துட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? Because I am busy. So இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்துட்டு நேரம் இல்லை Bible வாசிக்கிறதுக்கு வந்துட்டு, because we are so busy. But கர்த்தர் சொல்றது அந்த புஸ்தக சுருளை நீ சாப்பிடுங்கிறார். How many of you are ready? I'm not too sure about it, but how many of you are ready to eat the book? So அந்த புஸ்தகத்தை புசித்தா மட்டும்தாங்க நித்திய ஜீவன். ஏதோ ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் கேட்கறது, Bible ஐ வந்துட்டு சும்மா பேருக்கு படிக்கிறது, இதுல நித்திய ஜீவன்ல வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்த்து புஸ்தகத்தை புசிக்க வேண்டும். புஸ்தகத்தை புசித்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு விடுதலை. ஸோ யோவானை போல நாமளும் மாறணுன்றதான் கர்த்தர் இந்த ஹிஸ்டரியில வந்துட்டு நம்ம கொடுக்குறாரு.
So Gutenberg Bible. So அப்போஸ்தலன் யோவான் பார்த்தது பார்த்தீங்கன்னா அந்த லார்ஜ் ஹேண்ட் ரிட்டன் ஸ்க்ரோல்ஸ் வந்துட்டு அப்போஸ்தலன் யோவானுக்கு வந்துட்டு தெரியும். பட் இந்த லிட்டில் புக்கா, சிறு புஸ்தகமா இது மாறினதுக்கு ஒரு பெரிய சரித்திரமே வந்துட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய பொக்கிஷம். ஸோ இந்த பொக்கிஷத்தை வந்துட்டு பயன்படுத்துறதுக்கு அட்லீஸ்ட் இன்னையிலேருந்து, இந்த டாபிக் எடுத்ததுக்கான ரீசனே அதான், அட்லீஸ்ட் இன்னையிலேருந்து வந்துட்டு ஒரு முடிவெடுத்து இந்த புஸ்தகத்தை நான் புசிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவோட நாம் வந்துட்டு வீடுகளுக்கு திரும்புகிற பிள்ளைகளாக இருக்கணும். ஸோ கவுன்சில் ஆஃப் ட்ரெண்டில் வந்துட்டு த இண்டெக்ஸ் ஆஃப் ஃபர்பிடன் புக்ஸ்ன்னு இருந்துச்சு. அந்த இண்டெக்ஸ் ஆஃப் ஃபர்பிடன் புக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் Bible உம் வந்துட்டு இருந்துச்சு. ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு த இண்டெக்ஸ் ஆஃப் ஃபர்பிடன் புக்ஸில் வந்துட்டு இங்கிலீஷ் Bible மட்டும் இல்லை, எந்த Bible ஆக இருந்தாலும் நீங்கள் படிக்கக்கூடாது அப்படின்ற லெவலில் வந்துட்டு பிசாசு வந்துட்டு Bible ஐயே மறைச்சு வைக்கிறதுக்கு அவன் வந்துட்டு ரோமன் கத்தோலிக்க சபையை பயன்படுத்தினான். So King James Bible sixteen லெவனில் வருது. இன்னைக்கு வரைக்கும் the most popular version அப்படின்னாக்க கிங் ஜேம்ஸ் Bible தான் the most popular version sixteen eleven. In fact நான் ஒரு ஒரிஜினல் காப்பி வாங்கி பார்த்தேன், அதை என்னால் படிக்க முடியல. Because அந்த Bible வந்துட்டு ஜேவே கிடையாது. நம்ம ஜீசஸ்னு வந்துட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே ஏசூஸ் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ பழைய Bible எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு Bible ஐயும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ Bible இல் இதுதான் பெஸ்ட் அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி, இல்லை என்னுடைய மொழி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் நம்மளால் வந்துட்டு க்ரீக் படிக்க முடியாது இல்லைங்களா, நம்மளால் க்ரீக் படிக்க முடியாது, நம்மளால் ஹீப்ரு படிக்க முடியாதுன்னா கையில் நமக்கு என்ன லாங்குவேஜ் இருக்குதோ, ஸோ கையில் நமக்கு தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா, கன்னடா தெரியுமா, இல்லை ஹிந்தி தெரியுமா, இருக்கிறத நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கிலீஷில் மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டில் ஏதாவது ஒரு நாலு டிரான்ஸ்லேஷன் கம்பேர் பண்ணி பார்த்தாக்க தெரியாத வசனங்கள் எல்லாம் ஆவியானவர் டக்கு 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 டக்குன்ட்டு நமக்கு அதனுடைய அர்த்தங்களை சொல்லி கொடுத்துருவாரு. ஸோ இந்த கிங் ஜேம்ஸ் Bible இது வந்துட்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றில் வந்துட்டு கிங் ஜேம்ஸ் மூலமாக வருது. அதனால தான் அந்த பேர் கிங் ஜேம்ஸ் வந்துட்டு இங்கிலாந்து வந்துட்டு அது அந்திக்கிறிஸ்துவின் ஆளுகையின் கீழ இருந்து வெளியில் வந்துச்சு. அந்திக்கிறிஸ்துவின் ஆளுகையின் கீழே இங்கிலாந்து வந்த பிறகு கிங் ஜேம்ஸ் மூலமாக வந்துட்டு ஆண்டவர் இந்த Bible ஐ பிரிண்ட் பண்ணி இங்கிலாந்து முழுவதும் மட்டுமல்ல ஐரோப்பா முழுவதும் பரவியது. ஓரளவுக்கு அந்த காலகட்டத்திலே நமக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கும் கூட ஓரளவுக்கு அங்கிட்ட ஒரு விதன் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இது வந்துட்டு பரவ ஆரம்பிச்சது. So millions of people they got saved. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வசனத்தினால தான். இன்றைக்குமே அநேகர் வந்துட்டு நித்திய ஜீவனை இழந்து போகிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா Bible ஐ படிக்காததுனால தான். படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லலை, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளில் நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லி சொல்றார். கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இல்லை எனக்கு வந்துட்டு வேலை இவ்வளோ டைட்டாக இருக்குது, என்னுடைய ஷெட்யூல் இப்படி இருக்குது, நான் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், இந்த வேலை அந்த வேலை, பிஸியாக இருக்கிறேன், எனக்கு தூங்குறதுக்கு எட்டு மணி நேரம் வேணும், தூங்க ஒரு மணி நேரம் தூங்க, that is okay, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் தூங்கினா that is all okay.
ஸோ ஆண்டவர் வார்த்தையை படிக்கணுன்ற ஒரு முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நத்திங் will stop us. பிசாசோ நம்முடைய சோம்பேறித்தனமோ, நிறைய நேரம் நம்ம பிசாசை குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கர்த்தர் இவ்வளவு தடைகளையும் தாண்டி நம்ம கையில Bible ஐ கொண்டு வந்து கொடுத்துட்டார் இல்லைங்களா? ஸோ தடைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம ஒன்றும் சிமிர்னா சபையில் சாகரத்துக்கு நாம சிமிர்னா சபை கிடையாது. நாம இன்னைக்கு பிலடெல்பியாவா நிற்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாத்தையும் எதிர்க்கிற ஒரு சபையா வந்துட்டு இருக்கும். பிலடெல்பியா சபை கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் சத்தியத்தை கை கொள்ளுகிற ஒரு சபையா இருக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு தடை நாம மட்டும்தான். நம்முடைய மாம்ச சிந்தை மட்டும்தான் நமக்கு தடையா இருக்கும். பிசாசு நமக்கு தடை அல்ல. அந்த தடைகள் எல்லாத்தையும் கர்த்தர் வந்துட்டு நீக்கி போட்டுட்டார். ஸோ இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற புஸ்தகத்தை புசிப்பதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா இல்லையா? அதான் ஆவியானவர் நம்மிடம் கேட்கிற கேள்வி. ஸோ இதுக்காக ஏன்னா இவ்வளோ ஹிஸ்ட்ரி எல்லாம் அட்லீஸ்ட் வந்துட்டு நம்ம இவ்வளோ பப்ளிக்காக பேசணுன்ற கட்டாயம்லாம் வந்துட்டு கிடையாது. But still we have to know இந்த புதிய ஏற்பாடு. ஏன்னா பழைய ஏற்பாடு காலங்காலமாக நம்ம கையில தான் இருக்குது. பட் இந்த புதிய ஏற்பாடை வந்துட்டு நம்ம கையில கொடுக்கறதுக்கு கர்த்தர் வந்துட்டு அவ்வளவு வந்துட்டு பரிசுத்தவான்களுடைய ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. அவ்வளவு பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு மொழியிலையும் வந்துட்டு ஜெர்மனியில் எழுதுறதுக்கு மார்ட்டின் லூத்தர் ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருந்தார். அடுத்து இங்கிலீஷ்ல வந்துட்டு வில்லியம் டிண்டேல், ஜான் வைக்லிஃப் இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னாக்க அவ்வளவு தூரம் தங்களோட உயிரையே வந்துட்டு பணையம் வச்சு நிறைய பேர் உயிரை வந்துட்டு ஒப்பு கொடுத்து இந்த Bible ஐ வந்துட்டு எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னு சொன்னா இதை வாசிக்காம இருக்கிறதுக்கோ புரியாம இருக்கிறதுக்கோ தடைனா அது நான் மட்டும்தான், என்னுடைய மாம்ச சிந்தை மட்டும்தான். அதனால இன்று தொடங்கி நான் இந்த புஸ்தகத்தை புசிக்க போறேன். காலையில, மத்தியானம், நைட்டு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி நான் இந்த புஸ்தகத்தை புசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை நாம் எடுக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த டாபிக் வந்துட்டு வந்திருக்கிறோம். ஸோ வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் ஏற்கனவே வாசித்த வசனங்கள் தான் ஒன்பது பத்து. நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன் நீ இதை வாங்கி புசி அப்படின்னு சொல்லி வந்துட்டு கர்த்தர் சொல்றார். ஸோ இந்த புஸ்தகத்தை புசிக்கணும். யோவான் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அதை புசித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ புசித்த பிறகு எப்படி இருந்துச்சு? என் வாய்க்கு அது தேனை போல மதுரமாய் இருந்தது. நான் அதை புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி மூன்றாவது வசனம் நமக்கு தெரிந்த வசனம் தான். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனினும் மதுரமாய் இருக்கும். ஸோ இவ்வளவு மதுரமான வார்த்தைகளை வந்துட்டு வாசிக்கிறதோ அதை ஆராய்ச்சி பண்றதோ நமக்கு ஒரு கஷ்டமான விஷயமா நிச்சயமா இருக்கவே கூடாது. எரேமியா பதினஞ்சு பதினாறு வாசிக்கும் பொழுது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. கட்டாயத்துக்கு ஒரு அதிகாரம் படிக்கிறதெல்லாம் விட்டுருங்க தயவு செஞ்சு, அது கர்த்தருக்கு தேவையே இல்லை. நீங்க கட்டாயத்தின் பேர்ல ஐயோ இன்னைக்கு ஒரு ஒரு அதிகாரம் படிக்கணும், ரெண்டு அதிகாரம் படிக்கணும், அது கர்த்தருக்கு அவசியமே இல்லைங்க. படிக்கிறதுனா முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு மனதோட, முழு வலிமையோட, முழு சிந்தையோட இப்படிதான் Bible படிக்கணும். படி Bible படிக்கிறதுன்னு உட்காந்துட்டோம்னாக்க முழு ஆத்மா முழு சிந்தை மற்றது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அதுக்குன்னு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒதுக்கி அப்படிதான் வேதம் வாசிக்க வேண்டும்.
நம்ம பேருக்கு ஊறுகாய் மாதிரி வச்சுக்கிறது இது கர்த்தருக்கெல்லாம் அவசியம் இல்லை. வேணா உங்களை நீங்களே சந்தோஷப்படுத்திக்கலாம், கர்த்தருக்கு அது அவசியம் இல்லை அப்படின்றது அவர் சொன்னபடி தான் நம்ம வேதத்தை வாசிக்கணும். அதை புசின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு தீர்க்கதரிசிகள் பார்த்தீங்களா? எரேமியா அந்த வசனங்களை உட்கொண்டிருக்கிறார். சங்கீதத்துல நமக்கு எழுதியிருக்குது. எசேக்கியேல் புஸ்தகத்திலையும் இதே தான் வாசிக்கிறோம். யோவானும் அதை புசித்திருக்கிறார். அதை வந்துட்டு அந்த புசித்து விட்டு மீண்டுமாக தீர்க்க தரிசனம் உரைக்க உரைக்க வேண்டும். நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னாக்க என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்களும் ஒரு தீர்க்கதரிசியை போல தீர்க்க தரிசனம் உரைப்பீர்கள். அது கேரண்டீட், அதுல மட்டும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரத்துல நீங்க முதல் மூன்று வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சுருளை நீ புசிக்கணுன்றதை கர்த்தர் சொல்றார். அவர் அந்த சுருளை எனக்கு புசிக்க கொடுத்தார் என்றும் எழுதியிருக்கிறது. இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக. அப்படின்னா I want to fill your bowels. So நம்மளுடைய பவுல்ஸை வந்துட்டு நம்ம வசனத்தினால ஃபில் பண்ண முடியும். இருதயம் முழுக்க கிறிஸ்துவின் வசனம் உங்கள் இருதயத்துக்குள்ளரே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாய் வாசமாய் இருக்கணும். ஸோ இயேசு கிறிஸ்துவின் வசனம் சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாய் இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் புதிய ஏற்பாடையாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பத்து தடவை நம்ம வாசிக்கணும். புதிய ஏற்பாடை நம்ம வாசிக்கலன்னு சொன்னால் our life is a failure. பழைய ஏற்பாட்டில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் இருநூத்தி அறுபது அதிகாரங்கள், மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் இருக்குது. ஸோ புசிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு பத்து சாப்டர் படிச்சீங்கன்னா எத்தனை நாள்னு நினைக்கிறீங்க? நூற்றி இருபது நாள். பத்து சாப்டர் படிச்சீங்கன்னா அதுக்கு பிறகு தான் புசிக்கிறது. இல்லை இருபது சாப்டர் படிங்க ஒரு நாளைக்கு. இரு இந்த ஒன்று ரெண்டு இதெல்லாம் ஆண்டவருக்கு அவசியமே இல்லைங்க. ஒன்று ரெண்டு வேணால் சின்ன பிள்ளைங்க படிக்கலாம். ஒன்று ரெண்டுன்றது சின்ன பிள்ளைங்க கணக்கு. பெரியவங்கெல்லாம் படிச்சீங்கன்னா ஒரு பத்து அதிகாரமாவது படிக்கணும். ஸோ ஆராய்ச்சி பண்ணுங்க, வந்துட்டு ஒரு அதிகாரத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்க. ஸோ இதை புசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா டென் சாப்டர்ஸ் அ டே நூற்றி இருபது நாளில் வந்துட்டு முடிச்சிடலாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு முறை புதிய ஏற்பாடை ஈஸியாக படிச்சிடலாம். ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் படிச்சீங்கன்னா ஆராய்ந்து பாருங்கள். அதில் வந்துட்டு மணிக்கணக்காக வந்துட்டு நம்ம சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருன்னு கர்த்தர் சொல்றார் இல்லைங்களா? அவருடைய வார்த்தையை படிக்கிறதுல வந்துட்டு மனமகிழ்ச்சியாய் அவருடைய வார்த்தையை படிக்கணும். ஸோ இதை படித்து முடிச்சிட்டீங்க, நல்லா இதை ஆராய்ச்சி பண்ணிட்டீங்கன்னா மீண்டுமாக தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். மீண்டும் தீர்க்க தரிசனம் உரைப்பதற்கு we have to eat this book. So இதுதான் ஆக்சுவலி கடைசி டாப்பிக்காக இருந்துச்சு. பட் கொஞ்சம் நேரம் ஜகலானதுனால கொஞ்சம் இது வந்துட்டு முன்னாடி வந்துருச்சு. அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா you will also get emotional like me, more emotional than me. ஏன்னா அந்த சரித்திரம் நமக்கு கையில் இது எப்படி வந்துச்சு, ஒரு பொருளுடைய முக்கியத்துவம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். சில நேரம் அப்பாக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு கஷ்டமான ஒரு ஒரு பெரிய காஸ்ட்லி பொருளை பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு அதை பயன்படுத்துறது எப்படின்னே தெரியாது. அதை கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க, பிள்ளைங்க உடச்சிட்டு போயிடுவாங்க. இல்லை ஏதாவது அதை யூஸ் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்பாவுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த புதிய ஏற்பாடையும் பழைய ஏற்பாடையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பதற்கு இவ்வளவு பரிசுத்தவான்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் நான் நிறைய எடுக்கல, அது எனக்கும் எமோஷ்னலாக இருக்கும், உங்களுக்கும் எமோஷ்னலாக இருக்குன்றதுனால நிறைய ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் விட்டுட்டு தான் கொஞ்சம் மேலாப்பில் சொல்லக்கூடியதான் எடுத்தேன். பட் இன்னும் வந்துட்டு அந்த ஃபாக்ஸஸ் புக் ஆஃப் மார்ட்டர்ஸ்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஹிஸ்ட்ரி வந்துட்டு ரொம்ப பயங்கரமானது. ஸோ இந்த வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பதற்கு வந்துட்டு அவர் நிறைய பரிசுத்தவான்களுடைய ரத்தத்தை சிந்துறதுக்கு அவரே அனுமதித்து இருக்கிறார். அப்படின்னா இன்று தொடங்கி நாம இந்த வசனங்களை புசிப்போம். ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு மீண்டுமாக ஒரு மேஜர் டாபிக் இருக்குது, அந்த ஏழு சபைகளை குறித்த அந்த தீர்க்க தரிசனங்கள், அதோடு இரண்டு சாட்சிகளையும் பார்த்து இன்னைக்கான டிஸ்கஷன்ஸை நம்ம முடிச்சிடலாம். Thank you brothers and sisters.